Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகமும் இப்போ கூட்டணி வைக்க போறதா ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தைக்கு காரணம் கடந்த சில வருடங்களா அதிமுக வந்து ரொம்ப பலவீனமாகிட்டு இருக்கிறதும், நாம் தமிழர் கட்சி வந்து இந்த வெற்றிடத்தை பயன்படுத்தி மிக வேகமாக பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக உருவெடுத்திருக்கிறதுமே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல வந்து இரண்டே கட்சிகள் தான், திமுக அதிமுக. இந்த இரண்டு கட்சிகள் தான் 1964 இருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து மாறி மாறி ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு கட்சிகள் தான் தமிழ்நாட்டில, இதை தவிர வேற எந்த கட்சியாலும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருந்தாங்க. இவ்வளவு பலம் வாய்ந்த இந்த அதிமுக வந்து இப்பொழுது பலவீனமாக ஒரு கட்சியாக பார்க்கப்படுவதற்கு காரணம் என்ன? அதிமுக வந்து எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு இப்பொழுது நடந்த போல அப்போதும் இரு தரப்பினராக ஒரு பிரிவு ஏற்பட்டுச்சு. ஒரு தரப்பினர் எம்ஜிஆருடைய மனைவியான ஜானகி ராமச்சந்திரன் பக்கமும், இன்னொரு தரப்பினர் வந்து முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் பக்கமும் இருந்தார்கள். கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து ஜானகி ராமச்சந்திரன் பக்கம் தான் இருந்தாங்க. மற்றவர்கள் எல்லாம் ஜெ ஜெயலலிதா அவர்கள் பக்கம் இருந்தாங்க. அப்பொழுது தேர்தலை சந்திச்சாங்க. தேர்தலை வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிக இடங்கள்ல வெற்றி பெறாங்க. ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரே ஒரு இடத்தில் தான் வெற்றி பெறாங்க. கட்சியோட நலன் கருதி ஜானகி ராமச்சந்திரன் நான் அரசியலிலிருந்து விலகிக்கிறேன்னு சொல்லி கட்சியோட மொத்த பொறுப்பையும் ஜெயலலிதா அவர்களிடம் ஒப்படைச்சிட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் மறுபடியும் இந்த கட்சியை வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக கட்டமைச்சாங்க. கட்டமைத்து அதன் பிறகு பல முறை தமிழகத்துல வந்து அதிமுக வந்து ஆட்சி அமைச்சிச்சு. திரு ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின்னர் கட்சி வந்து மூன்றா பிளவுபடுது. ஒன்று வந்து ஓ பன்னீர்செல்வம் பக்கம் ஒரு தரப்பினரும், இன்னொரு தரப்பினர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கமும், இன்னொரு தரப்பினர் சசிகலா அவர்களுடைய பக்கமும், மொத்தம் மூன்றாக இந்த கட்சி பிளவுபடுது. இப்போது அதிமுக தொண்டர்கள் எல்லாம் வந்து எது உண்மையான அதிமுக, எந்த தரப்பினருக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இதனாலே அந்த கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பலத்தை வந்து இழந்துகிட்டு இருக்காங்க. இதனால் தமிழக அரசியல் களத்துல வந்து ஒரு வெற்றிடம் உருவாயிடுச்சுனே அப்படின்னு சொல்லலாம். இந்த வெற்றிடத்தை பயன்படுத்தி நிறைய கட்சிகள் வந்து தங்களுடைய பெரும்பான்மை வந்து நிரூபிக்க வந்து முயற்சி பண்ணாங்க. பாஜகவாகட்டும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும். இதில் வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டது வந்து சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து கொண்டே வந்தது. ஆனா சமீப காலமாக இப்போ இந்த அதிமுக தன்னுடைய பலத்தை வந்து இழந்திருக்கிறதா கருதப்படுற இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடைந்துட்டு இருந்தாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட 8% மேல் வாக்கு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தையும் வந்து பெற்றிருக்காங்க. இவ்வளவு குறைந்த நாள்ல இந்த அங்கீகாரத்தை அவங்க பெற்றிருக்கிறாங்க. மத்த கட்சியில இருந்து நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி வித்தியாசப்படுது அப்படின்னா, தமிழகத்துல வந்து புதுசு புதுசா நிறைய பேர் கட்சியை உருவாக்கி கொண்டேதான் இருந்தாங்க. அவங்க எல்லாம் இந்த கட்சியை வந்து ஆரம்பிக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திமுக அதிமுக வந்து ஒரு ஊழல்வாத கட்சி, அந்த கட்சிக்கு எதிராக நாங்க வந்து கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு தேர்தல் இரண்டு தேர்தல்ல பார்த்ததுக்கு பிறகு எந்த கட்சிக்கு எதிராக அவங்க வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ அந்த திமுக இல்லாட்டி அதிமுக உடைய கூட்டணி சேர்ந்துருவாங்க. அதனால அந்த கட்சியோட தன்னோட தனி மதிப்பு வந்து இழந்திருந்தாங்க. இதனாலே பல கட்சிகளால நிலைத்து நிற்க முடியாம போச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி 2010 ஆரம்பிச்சாங்க. அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க போட்டியிட்ட அனைத்து தேர்தலிலுமே எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்காம தனித்து மட்டுமே போட்டிட்டு இருந்தாங்க. இது அவங்களோட மிகப்பெரிய பலமா பார்க்கப்பட்டுச்சு. அது போல இப்போ விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அறிவிச்சிருந்தாங்க. அப்போது பிரதான எதிர்கட்சியான அதிமுக இந்த தேர்தல் சரியான ஒழுங்கான முறையில வந்து நடக்காது, இதனால இந்த தேர்தலை வந்து நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து அதிமுக தொண்டர் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்துச்சு. ஆனா மிக சிறிய கட்சியாக பார்க்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி வந்து திமுகக்கு எதிர்த்து நாங்க போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தலில் வந்து போட்டியிட்டாங்க. மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ளும் முதல் தேர்தல் இது. திமுகவா அதிமுகவாங்கிற நிலை மாறி இப்போது வந்து திமுகவா நாம் தமிழர் கட்சியா அப்படிங்கிற ஒரு நிலை வந்து அங்கே விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கு. இது மாபெரும் வளர்ச்சியாக பார்க்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கு. இந்த சூழ்நிலையில அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு தொகுதிகளுக்கா சென்று அங்கு உள்ள அதிமுக தொண்டர்கள் எல்லாம் சந்தித்து எதனால வந்து நம் கட்சி வந்து இந்த தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிச்சு, இதுக்கு வந்து காரணம் என்ன, இதை எப்படி வந்து நிவர்த்தி செய்யறது போன்ற கூட்டங்கள்லாம் வந்து நடத்திட்டு வராங்க. அதன்படி இன்று அரக்கோணத்தில் பழனிசாமி அவர்கள் தொண்டர்களுடன் ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அப்போது அங்க அதிமுக தொண்டர்களாகட்டும் அதிமுக நிர்வாகிகளாகட்டும் வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2026ஆம் ஆண்டு நடக்கப்பட தேர்தல் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைத்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து பழனிசாமி அவர்களிடம் முன் வச்சிருந்தார். இது குறித்து பழனிசாமி அவர்கள் கூட்டணி விவகாரத்தில் வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறைமுகமா பழனிசாமி அவர்கள் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியோடைய கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து சம்மதம் அப்படிங்கிற ஒரு தெரிவிக்கிற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுமே பாத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து எங்களுக்கு வாக்களிங்க, அதிமுக நாம் தமிழர் கட்சி இரண்டுக்குமே பொதுவான எதிரி வந்து திமுக தான், இந்த இரண்டு பேரும் வந்து சேர்ந்து அவர்களை வந்து தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால சீமான் அவர்களும் அதிமுகவோட கூட்டணி வைக்க தயாரா இருக்கிறாரா அப்படிங்கிற போன்ற ஒரு கேள்விகளும் எழுப்பப்பட்டுட்டே இருந்துச்சு. இந்த நிலையில இப்படி ஒரு கோரிக்கை வந்து அதிமுகவினரும் முன் வச்சிருக்காங்க. 2026ஆம் ஆண்டு நடக்க போற தேர்தல அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து போட்டியிடுவாங்களாம். இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பலமாக அமையுமா, இல்லை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு பலவீனமாக அமையுமா, பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.